வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்களின் உத்தரவின்படி கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் குருநாதர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்தன் அவர்களின் ஆலோசனைப்படி நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் ராசிபுரம் பழைய பேருந்து நிலையத்தில் தந்தை பெரியார் அவர்கள் நூற்றி நாற்பத்தைந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் எண்ணற்ற மகிழ்ச்சிகளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ராசிபுரம், சேந்தமங்கலம், திருச்செங்கோடு என்று பல்வேறு இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் தந்தை பெரியார் அவர்கள் பிறந்தநாளை வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். எங்களுக்கு உத்தரவு வழங்கிய எங்கள் தளபதி விஜய் அண்ணா அவர்களுக்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்தன் அவர்களுக்கும் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக எங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சார்பில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தந்தை பெரியாரினுடைய பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டதில், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். த- தமிழக வெற்றிக் கழகம் தந்தை பெரியாருடைய கொள்கைகளையும் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கைகளையும் மக்களிடையே முன்னெடுத்து செல்வதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.